மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியின் மூத்த தலைவர் டி கே ரங்கராஜன் தற்போது நம்மோடு இணைப்பில் இணைந்திருக்கிறார். வணக்கம் சார்.
வணக்கம். மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய ஒரு தலை சிறந்த பொதுச் செயலாளர் அவர் ஒருவர். தமிழ்நாடு முழுவதும் இந்தியா முழுவதும் நல்ல அறிந்த தலைவர். உலகத்தில் இருக்கக்கூடிய பல நாட்டு க- கட்சிகளுடன் அவருக்கு நல்ல தொடர்பு இருந்தது. ஒரு சிறந்த அறிவுஜீவி, பத்து புத்தகங்களுக்கு மேல் எழுதியிருக்கிறார். அவருடன் ஒரு ஒன்பது ஆண்டுகள் நாடாளுமன்ற மேலவையிலே இணைந்து பணியாற்றக்கூடிய வாய்ப்பு எனக்கு கிடைத்தது. முதல் யூபிஏ அரசாங்கத்தினுடைய குறைந்தபட்ச செயல் திட்டத்தை அவரும் பி சிதம்பரம் அவர்களும் இணைந்து தீட்டினார்கள். இப்படி அவருடைய நினைவுகளை பற்றி பேசுகிற பொழுது நாடாளுமன்றத்தில் ஜனாதிபதி உரையின் மீது அவர் ஒத்திவைப்பு தீர்மானம் கொடுத்து இரண்டாயிரத்தி பதினஞ்சு நாடாளுமன்ற ஜனாதிபதி உரை மீது அந்த ஒத்திவைப்பு தீர்மானத்தை ஓட்டு போடக்கூடாது என்று எவ்வளவோ கெஞ்சி கேட்டும் கூட அப்பொழுது சபாநாயகராக இருந்தவர் மேலவையினுடைய தலைவர் வெங்கையா நாயுடு அவர்கள் ஒரு பதினாலு மணி நேரம் நடந்த அந்த விவாதத்துக்கு பிறகு அதில் நான் சொல்லி இருக்கக்கூடியது மீது ஓட்டு போட்டே ஆக வேண்டும் என்று சொல்லி பிடிவாதமாக இருந்து ஓட்டு போடப்பட்டது. இந்திய பாராளுமன்றம் தோன்றிய பிறகு இது நாலாவது முறை நடந்திருக்கக்கூடிய ஒன்று அது. ஆக ஒரு சிறந்த நாடாளுமன்றவாதி, சிறந்த அரசியல்வாதி, சிறந்த சித்தாந்தவாதி அவரை இழந்திருப்பது எங்கள் கட்சிக்கு மட்டுமல்ல, சாதாரண குடிமக்களுக்கும் பொதுமக்களுக்கும் அறிவுஜீவிகளுக்குமே பெரிய இழப்பு என்று என்னுடைய ஆழ்ந்த இரங்கலை தெரிவித்துக் கொள்கிறேன்.
இணைப்பில் இணைந்து தங்களுடைய நினைவஞ்சலியை பகிர்ந்தமைக்கு நன்றி சார்.